Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
எல்லாருமா சேர்ந்து ஏழாம் வீட்டில் வராங்க. இது எவ்வளோ பெரிய சூப்பரான விஷயம் பாருங்க. ஏழாம் வீடு என்பது ரொமான்டிக்கான இடம், ஏழாம் வீடு என்பது விவாகத்திற்கான இடம், காதலுக்கான இடம். அங்க எல்லா கிரகங்களும் அக்யூமுலேட் ஆகி எல்லாருமா சேர்ந்து பிளஸ் பண்றாங்க. யோகாதிபதி ஏழாம் வீட்டுக்கு வருவது மனைவியால் கிடைக்கக்கூடிய சொத்துக்கள் கிடைக்கும். யோகமான வெளிநாட்டிற்கு செல்லுவீர்கள். அது என்ன யோகமான வெளிநாடு? உங்களுக்கு திருமணம் நடக்க போகிறது. அதுவும் எப்படி? ஆசைப்பட்ட பெண்ணோட திருமணம். பனிரெண்டு கூடிய சூரியன் எட்டில் மறைந்து உச்சம் பெறுகிறார், விபரீத ராஜயோகம். நாலு கூடிய குரு பகவான், ஏழு கூடிய பாதகாதிபதி குரு பகவான் பத்துல வந்துட்டார். இதுதான் நீங்க பயப்பட வேண்டிய விஷயம். கன்னிராசிக்காரர்களுக்கு தமிழ் புத்தாண்டு எதை தருகிறதோ இல்லையோ, வேலை மாற்றத்தை தரும். பிளான் பண்ணுங்க. இப்ப நான் சொல்றதை மனசுல எழுதி வச்சுக்கோங்க. ஆடிட்ல ப்ராப்பரா இருங்க, பார்க்காம கையெழுத்து போடாதீங்க, எவன் பேச்சையும் கேட்காதீங்க. அதே மாதிரி ஓவர் கான்ஃபிடென்ட்ல என்னால முடியும்னு கமிட்மெண்ட் நிறைய எடுத்துக்காதீங்க. உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த தமிழ் புத்தாண்டு விசுவா வசு என்று பெயர் தாங்கிய இந்த தமிழ் புத்தாண்டு என்ன பலன்களை தரப்போகிறது தெரியும் குருஜி. நீங்கள் கன்னிராசினா சிரிப்பீங்கன்னு எங்களுக்கு தெரியும். நான் சிரிக்கவே இல்லை. இந்த தடவை நான் சீரியஸாக பேசுகிறேன். நீங்கள் சிரிக்கக்கூடாதுன்னு கமெண்ட் போடுறதுனால நான் என்ன சிரிக்கக்கூடாதுன்னு நிர்வாகத்தில் சொல்லிட்டாங்க. அதனால் கன்னிரா இருந்தாலும் சொல்கிறேன், என்னால் தாங்க முடியாமல் சொல்கிறேன். எப்போ கேட்டாலும் நீங்கள் கன்னிராசின்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அது ஒரு பெரிய போனஸ் பாயிண்ட் சார். உண்மையிலே சொல்கிறேன். என் பேர் மீனராசி, யாராவது கேட்டாங்கன்னா மீனம், மேசம்னா ஆடு, கடகம்னா நண்டு, விருச்சிகன்னா தேளு. ஆனால் நீங்கள் எப்போ கேட்டாலும் கன்னிராசி தான். அது ஒரு பெரிய ஸ்பெஷல் பாயிண்ட் தான். அந்த அந்த ரொமான்டிக்கோடையே ஆரம்பிக்கிறேன். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, you are always romantic. நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு ஐந்து கிரகங்கள் சேருதுன்னு உலகமே இங்கே அழுதுட்டுருக்கு. மீனராசிக்காரங்களாம் ஐயோ ஐந்து கிரகங்கள் வந்து மீனத்துக்கு வருதே, நமக்கு என்ன ஆக போதோ தெரியலையே, நம்மளை கூட்டு வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியலையேன்னு பயந்துட்டு இருக்கான். ஆனால் உங்களுக்கு எல்லாருமா சேர்ந்து ஏழாம் வீட்டில் வராங்க. இது எவ்வளோ பெரிய சூப்பரான விஷயம் பாருங்க. ஏழாம் வீடு என்பது ரொமான்டிக்கான இடம், ஏழாம் வீடு என்பது விவாகத்திற்கான இடம், காதலுக்கான இடம். அங்கே எல்லா கிரகங்களும் அக்யூமுலேட் ஆகி எல்லாருமா சேர்ந்து பிளஸ் பண்ணுறாங்க. அப்போ நிறையா காதல் கிடைக்குமா குருஜி? நிறையா காதல் கிடைக்காது. எல்லாருமா சேர்ந்து உங்களுடைய லவ் லைஃப்பை பிளஸ் பண்ணும்போது உங்கள் இல்லற வாழ்வில் இருக்கிற அத்தனை பிரச்சனைகளும் சரியாக போகுது. இதுதான் பாயிண்ட் நம்பர் ஒன்னே. உங்களுக்கு சொல்ல போகிற பாயிண்ட் நம்பர் ஒன்னே அதுதான். சரி, கன்னிராசிக்காரர்களுக்கு டெக்னிக்கலாக போகலாம். டெக்னிக்கலாக அதாவது எனக்கு சொல்லப்பட்ட தகவல் என்னென்னா, இந்த புத்தாண்டு பலன்கள் மற்றது போல இருக்கக்கூடாது, டெக்னிக்கலாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். டெக்னிக்கலாக நான் உங்களுக்கு சொல்கிறேன், கொஞ்சம் ட்ராவல் பண்ணுங்கள். அப்புறமா நம்ம மந்த்லி பலன்களில் எப்படி நம்ம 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 ஸ்டைலில் ஃபன்னாக கொண்டு போய்க்கலாம். இப்போ வந்து நம்ம சீரியஸாக பேச வேண்டிய நேரம். ஏன்னா சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி எல்லாத்தையும் போட்டு கன்ஃபியூஸ் ஆகிட்டு இருக்கீங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரே பலனாக சொல்ல போகிறேன். ஸோ வருடாந்திர பலன் வரும்பொழுது இந்த வருடம் ஃபுல்லாக நீங்கள் உழைக்க போகிறீங்க, உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படிங்கிறது இந்த பதிவுடைய நோக்கம். ஆனால் மாதாந்திர பலன் என்பது இந்த மாதம் எனக்கு எவ்வளோ கிடைக்கும், அடுத்த மாதம் எவ்வளோ கிடைக்கும், அதுக்கு அடுத்த மாதம் எவ்வளோ கிடைக்குங்கிறது அது மாதாந்திர பலன். வருடாந்திர பலனுக்கும் மாதாந்திர பலனுக்கும் வித்தியாசம் புரிஞ்சுங்க. இப்போ கன்னிராசிக்காரர்கள் வருடாந்திர பலன் தான் பார்க்க போறீங்க. ரைட். இந்த வருடம் மூன்று பயிற்சி. முதல் பயிற்சி சனி பயிற்சி. சனி ஏழுக்கு வந்துட்டார், சந்தோஷம். சனி ஏழுக்கு வந்தாரே, அவர் யாரு? அவர் யாரு? ஐந்து ஆறு கூடியவர். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ஐந்து கூடிய யோகாதிபதி கலத்திரக்காரகனோடு சம்பந்தப்பட்டால் பெரிய யோகத்தை கொண்டு வந்து தருவார். யோகாதிபதி ஏழாம் வீட்டுக்கு வருவது மனைவியால் கிடைக்கக்கூடிய சொத்துக்கள் கிடைக்கும். யோகமான வெளிநாட்டிற்கு செல்லுவீர்கள். அது என்ன யோகமான வெளிநாடு? அதாவது நான் எங்க சென்றால் என்ன மாதிரி பத்து மடங்கு சம்பாதிக்க முடியுமோ அந்த வெளிநாட்டில் எனக்கு வேலை கிடைக்கும். நம்மளோட இப்போ பக்கத்தில் இருக்க மலேசியா, பக்கத்தில் இருக்க சிங்கப்பூர், இதெல்லாம் விட தூரமாக இருக்கிற லண்டனோ தூரமாக இருக்கிற கனடாவோ ரூபாய் மதிப்பில் அதிகம். ஒத்துக்கிறீங்களா இல்லையா? அப்போ அங்கே ஒரு வேலை கிடைக்கும் போது எனக்கு ரூபாய் மதிப்பில் இன்னும் நிறைய பணம் கிடைக்குது. இங்கே கிடைக்கும் போது சிறிய மாற்றம், அங்கே கிடைச்ச பெரிய மாற்றம். வறுமையை ஒழிக்கிறதுக்கு கூட எல்லாருக்கும் ஒரே மாதிரி பிளெஸிங் கிடைக்கிறது இல்லை. நம்ம ரிங்கெட்டில் வாங்குறீங்களா, டாலரில் வாங்க போறீங்களா, யூரோவில் வாங்க போறீங்களா, பிளெஸிங்ஸ் மாறுது. அப்போ சனி பகவான் நினைச்சா யூரோலையும் வாங்க வைக்க முடியும், ரிங்கெட்லையும் வாங்க வைக்க முடியும். நான் ரிங்கெட்டில் வாங்குறது தப்பு நான் சொல்லலை, தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம் நண்பர்களே. சொல்ல வர்றது என்னன்னா, சின்ன கடனுக்கு ஒரு பிளெஸிங், பெரிய கடனுக்கு ஒரு பிளெஸிங். ஏழாம் வீட்டில் சனி பகவான் இருக்கும் பொழுது உங்களை தூக்கி கொண்டு போய் பத்து மடங்கு லாபம் வர்ற ஒரு இடத்துல உட்கார வைக்கிறார். ஏன்னா ஏழாம் இடம் என்பது குருவுடைய வீடு. ஜென்ரலாகவே உங்களுக்கு குரு யாரு? ஜென்ரலாகவே குரு வந்து உங்களுக்கு ஏழு கூடையவன். அவனுடைய வீட்டில் சனி பகவான் வருவதால் உங்களுக்கு திருமணம் நடக்க போகிறது. அதுவும் எப்படி? ஆசைப்பட்ட பெண்ணோட திருமணம். இங்கே தான் வருது ரொமான்டிக். நான் ஃபர்ஸ்ட் சொன்ன பாயிண்ட். அவன் இங்கே வந்து கிரகங்கள் என்ன பண்ண போகுதுன்னு தெரியாமல் உட்காந்துருக்கான். நீங்கள் எப்படிடா லவ் பண்ணுறதுன்னு தெரியாமல் உட்காந்துருக்கீங்க. காரணம் என்னன்னா, ரெண்டு கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று ஏழு கூடிய சனியோட சேர்ந்திருக்கான். இந்த வரேன், நானும் வரேன், லவ் லைஃபை தரேன், I am going to bless the love life அப்படின்னு சுக்கிரன் சொல்றார். ரெண்டு ஒன்பது கூடியவர் உச்சம் பெற்றிருக்கிறார். ராசிநாதன் புதன் நீச்சம் பெறுகிறார். நீச்சம் பெற்ற சுக்கிரனோடு சேர்ந்த ராசிநாதன் நீச்ச பங்க ராஜ யோகம் அடைந்து ஏழாம் வீட்டிற்கு செல்கிறார். ஒரே தூக்கு தூக்கு. யார் அங்க இருக்கா பாரு, அந்த பச்சை சட்டை தூக்கு, லண்டனுக்கு தூக்கு, அந்த பச்சை சட்டை தான் நீங்க. கன்னிராசிக்காரர்கள் ஒரு கியூவா நிக்கிறீங்க. இந்த சொல்றாங்களே, இந்த இதுக்கெல்லாம் போகணும், என்னது அந்த லண்டனுக்கெல்லாம் போகணுன்னா அந்த பரிசு சீட்டு, அந்த லாட்ரி சீட்டு முறையில் செலக்ட் ஆனால் தான் வரும்னு சொல்றாங்களே, உங்களுக்கு மட்டும்தான் விழும் போன ஆட்கள்லையே. காரணம் என்னவென்றால் ஏழாம் வீட்டில் இத்தனை சுபகிரகங்கள் இருக்கிறார். ஃபாரின் போகணும், ஒரு ஊரே போய் நிற்கிது.
எல்லா படித்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் உட்காந்துருக்காங்க. யார் அடுத்த கேம்பஸில் செலக்ட் ஆக போகிறாங்கன்னு தெரியாமல் உட்காந்துருக்காங்க. ஏழாம் வீட்டிலே நீங்கள் சனி இருப்பதால், இத்தனை நல்ல கிரகங்களோடு இருப்பதால் ஒரே தூக்கு உங்களை தூக்க போகிறேன். ஏன், எப்படி, என்ன தரவு? நீங்கள் தரவோட பேசுகிறேன்னு சொன்னீங்களே, தரவோட தான் பேச போகிறேன். ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு சனி பகவான் பத்தாம் பார்வையாக நாலாம் இடத்தை பார்க்கிறார். நாலாம் இடம் என்பது உயர்கல்வி, உயர் பதவி, மரியாதை, கௌரவம். அப்போ நான் அடுத்த லெவல் போகணுன்னா நான் ஒன்று ஃபாரின் போகணும், இல்லை படித்து கேம்பஸில் பெரிய ஆளாக செலக்ட் ஆகணும். இது நாள் வரைக்கும் என் பேர் ஸ்டூடெண்ட்டு, இனிமேல் நான் அசிஸ்டன்ட் மேனேஜர் அந்த கம்பெனி. வித்தியாசம் இருக்குது சார். ஒரு பார்வை சனி பார்த்துட்டார், தூக்கிட்டார். சரி, இப்போ பேச வந்த டாபிக் அது கிடையாது. இப்போ பேச வந்தது நிறைய டாபிக் பேச வந்திருக்கோம். என்ன அப்படின்னா, கன்னிராசிக்காரர்களுக்கு என்ன சிறப்பு பலன் அப்படிங்கிறத பார்க்குறோம். சிறப்பு பலன் என்ன? சிறப்பு பலன் குரு தரும் அதிசய பலன், சனி தரும் அதிசய பலன் ரெண்டா பிரிச்சிடலாம். கன்னிராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்திலே, உங்களுடைய ஆறாம் இடத்திலே ராகு வருகிறார், பனிரெண்டாம் வீட்டிலே கேது வருகிறார். இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இப்ப கன்னிராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் கேது வரும்பொழுது விரயங்கள் ஏற்படும். ஆறாம் வீட்டு ராகுவால நிறைய கடன் பிரச்சனைகள் வரும் அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம் சார் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. உண்மையில என்னன்னா ஆறு பன்னெண்டு இதெல்லாம் வந்து சர்ப்ப கிரகங்கள் இருந்தால் நிறைய அற்புதங்களை செய்வாங்க. அது வேற சாப்டர், அப்புறம் தனியா போகலாம். ஆனால் முக்கியமான ஒரு விஷயம் பாருங்க, பனிரெண்டு குடைய சூரியன் வருடத்தின் ஸ்டார்டிங்ல, இது கன்னிக்கு பதினெ பன்னெண்டு, இது சிம்மம், சிம்மத்துக்கு அதிபதியாகப்பட்ட சூரியன் மேஷம்ங்கிறது உங்களுக்கு எத்தனாவது வீடு? எட்டாம் வீட்டில் மறைந்திருக்கிறார். எட்டுல மறையில உச்சம் பெற்று விட்டார். பனிரெண்டு கூடியவன் எட்டில் போனாலே விபரீத ராஜயோகம். எட்டு கூடியவன் பன்னிரெண்டுல மறைஞ்சா விபரீத ராஜயோகம், பன்னிரெண்டு கூடியவன் எட்டுல மறைஞ்சா விபரீத ராஜயோகம் நமக்கு தெரியும். பன்னிரெண்டு கூடிய சூரியன் எட்டில் மறைந்து உச்சம் பெறுகிறார், விபரீத ராஜயோகம். நாலு கூடிய குரு பகவான், ஏழு கூடிய பாதகாதிபதி குரு பகவான் பத்துல வந்துட்டார். இதுதான் நீங்க பயப்பட வேண்டிய விஷயம். நீங்க பயப்பட வேண்டிய வேண்டிய விஷயம் வேற எதுவும் கிடையாது. உங்களுக்கு யாரும் ஒன்றும் பண்ண போறதில்லை. சனி உங்களை ஒண்ணுமே பண்ண போறதில்லை. சொல்லப்போனா சனி உங்களுக்கு யாரு? அவர் வந்து உங்களுக்கு ஐந்து ஆறு கூடியவன். உங்களை பெருசாலாம் ஒன்றும் பண்ண மாட்டான். குருவோட வீட்டுக்கு போய் க்ளீன் ஆனது உங்களுக்கு நல்லதுதான். அவன் ஆறு ஏழு எட்டை பார்க்குறார். சனி தன்னுடைய சொந்த வீடு, தன்னுடைய சொந்த பாவம் எது? ஆயுசுங்கிறது அவரோட வேலை. அந்த வேலையை அவர் பார்க்குறார். ஆயுசை விருத்தி பண்ணுவார். சனி உங்க உடம்ப பார்க்குறார், உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்றார். சனி உங்களுடைய நாலாம் இடத்தை பார்க்குறார், உயர்கல்வி உயர் பதவி, ஒரே தூக்கா தூக்கி உங்களை ப்ரமோஷன் பண்ணிட்டார். இதெல்லாம் சனி தரும் நற்பலன். ஆனால் உண்மையிலே மேனேஜ்மெண்ட்ல ஒரு லா இருக்கு, பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். இங்கே தான் பிரச்சனை. கன்னிராசிக்காரர்களுக்கு தமிழ் புத்தாண்டு எதை தருகிறதோ இல்லையோ, வேலை மாற்றத்தை தரும். பிளான் பண்ணுங்க. இப்ப நான் சொல்றத மனசுல எழுதி வச்சுக்கோங்க. மே பதினஞ்சுக்குள்ள நீங்களே பார்த்து வேற கம்பெனி போய்க்கிறது உங்களுக்கு மரியாதை, அவ்வளவுதான். இல்லைன்னா கம்பெனியே உங்களை மாத்திரும்.
நீங்கள் கம்பெனி மாற்றக்கூடிய இடத்துல இப்போ இருக்கீங்க. சார் நான் இந்த கம்பெனியில் வேலை செய்கிறேன் சார், இவ்வளோ என்னோட பேக்கேஜ், நீங்கள் எனக்கு எவ்வளோ தரீங்க அப்படிங்கிற டிமாண்ட் உங்கள் கையில் இருக்குது. மே பதினஞ்சுக்கு அப்புறம் கம்பெனி அனுப்பிடுவாங்க. வேலை இல்லாமல் தான் சார் இருக்கேன் அப்படின்னீங்கன்னா உங்கள் வேல்யூ வேறு. வேலை இல்லாமல் தானே இருக்க, இந்த சம்பளம் போதும் போ அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். இப்போ சம்பளம் வச்சுக்கிட்டு சம்பளம் பேசுறது வேற, சம்பளம் இல்லாமல் சம்பளம் பேசுறது வேற. ப்ராக்டிக்கலாக நானும் ஒர்க் பண்ணியிருக்கேங்கிறதுனால சொல்கிறேன். என்றைக்குமே கையில் வேலை இருக்கும்போது அந்த மரியாதை வேற, வேலை இல்லாதவருக்கு வேலை தேடுற மரியாதை வேற. அப்போ நமக்கு இருக்கிற கஷ்டத்துக்கு எது கிடைச்சாலும் பரவாயில்லன்னு தோணும். இப்போ நம்ம டிமாண்ட் பண்ணுற இடத்துல இருக்கோம். ஸோ அப்போது இப்போவே ஆரம்பிங்க வேலை தேடுற ப்ராசஸை. இல்லை சார் எனக்கு இந்த கம்பெனி செட் ஆகிடுச்சு, இருபது வருஷமாக இருக்கேன், நான் போகிற ஐடியாலாம் இல்லை. அப்போ வேலையில தான் பிரச்சனை வரப்போகுது. பொறுமையை இப்போலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிக்கிங்க. உங்கள் இடத்த உங்கள் ஸ்தானத்தை இன்னொருத்தன் தொடாதபடிக்கு உங்கள் இடத்துல நீங்கள் மட்டும் தான் இருக்கணும். இல்லை சார் நீங்கள் இந்த நீங்கள் இல்லாத ஆப்ஷன்ஸில் வர ஒன்றும் தேவையில்லை சார், நானே ஸ்டே பண்ணி பார்த்துட்டு போகிறேன், எனக்கு வேறு அதை விட பெரிய வேலை எதுவும் கிடையாது. நண்பர்களே, எனக்கு அந்த மாதிரி நிறைய நெருக்கடிகள் வந்திருக்கு. எப்பெல்லாம் நெருக்கடிகள் வருகிறதோ உங்கள் ஸ்தானத்தை நீங்கள் விடாமல் இருக்கிறது உங்கள் சாமர்த்தியம். அதுக்கு உங்களை நீங்கள் வருத்திக்கணும், வேற ஒன்றும் பண்ண தேவையில்ல. நம்ம யாரையும் கெடுக்க வேண்டாம், யார்கிட்டையும் போக வேண்டாம், யார் பஞ்சாயத்து, உங்களை நீங்கள் வருத்திக்கோங்கங்க. வருத்திக்கிட்டீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணுங்க, உங்கள் இடம் உங்களோடது தான், அவ்வளோதான். நீங்கள் கேப் விடும்போது தான் இன்னொருத்தர் வராங்க. கரெக்டாக? நீங்கள் ஏன் கேப் விட்றீங்க? தப்பு யாரோடது? இப்போ நீங்கள் ரெண்டு நாள் லீவ் போட்டீங்க, அந்த இடத்த இன்னொருத்தர் கொடுக்குறீங்க, ஏன் அதை கொடுக்க விட்டீங்க? விரைஞ்சு வாங்க ஊர்லேருந்து வந்து, சார் நான் நான் ஸ்டே பண்ண வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லுங்கள், முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். என்றைக்குமே ஒர்க்கை தூக்கி தள்ள போட்டுக்கிட்டா ஒர்க்கை பற்றி பயப்பட தேவையில்ல. பத்தில் வர்ற குரு பொதுவாக உங்களை ஒன்றும் பண்ண மாட்டார். ஏன் உங்களை ஒன்றும் பண்ண மாட்டார் அப்படின்னா, லக்ன கேந்திரங்களில் குரு வருவது குருவுக்கு ஒரு கெத்து இருக்கு. உங்களுக்கு ஏழுக்குடையவன் கேந்திர பலம் பெற்று பத்தில் வருகிறான். வித்தியாசம் இருக்கு, மற்றவங்களுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் இருக்கு. கடகராசிக்காரனை போட்டு சா உங்களை டென்ஷன் பண்ணாருன்னா அவர் ஆறுக்குடைய குரு, அதனால அவர் வேலையை காமிச்சார். உங்களுக்கு அவர் ஏழுக்குடையவர், அவர் பத்துக்கு வரும்போது இதுவும் கேந்திர பலம், ஏழுங்கிறது பத்துங்கிறதும் கேந்திர பலம், ஒன்று நாலு ஏழு பத்துங்கிறது கேந்திர பலம். கேந்திர பலத்தை கொண்டவர் கேந்திர பலத்திலேயே இருக்கும்போது பெருசாக ஒன்றும் பண்ண மாட்டார். ஆனால் தலைக்கு வந்த கத்தி, ஆடிட்டில் ப்ராப்பராக இருங்க, பார்க்காம கையெழுத்து போடாதீங்க, எவன் பேச்சையும் கேட்காதீங்க. அதே மாதிரி ஓவர் கான்ஃபிடென்ட்டில் என்னால் முடியும்னு கமிட்மெண்ட் நிறைய எடுத்துக்காதீங்க. நான் இந்த வருஷம் இந்த மாதம் எம்டி ப்ரெசன்டேஷன் நானே பண்ணுறேன், பண்ண முடிஞ்சால் பண்ணுங்க, இல்லைன்னா என்னால் முடியாது சார் எனக்கு டைம் இல்லைன்னு சொல்லிடுங்க. ஓப்பனாக சொல்லிடுங்க, தப்பே இல்லை. உங்களை நம்பி ப்ரெசன்டேஷன் நின்று போச்சுன்னு உங்கள் பேர் வேண்டாம். சின்ன சின்ன அவப்பெயர்கள் தான் வரும், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. மற்றபடி கன்னிராசிக்காரர்கள், கன்னிராசி சூப்பராக இருக்க போகிறீங்க. நூற்றுக்கு எண்பது மார்க். வேலையில் மட்டும் ஜாக்கிரதையாக இருங்க. என்ன சொன்னாலும் கோவப்பட மாட்டேன், முடிஞ்சால் என்ன டென்ஷன் பண்ணி பாடுறா அப்படிங்கிற சேலஞ்சோடு தான் நீங்கள் வேலைக்கு போகணும், அப்படிங்கிற சேலஞ்சோடு தான் வீட்டுக்கு வரணும். இது மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. I B C customer care executives உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் அழைத்த அடுத்த ஐந்தாவது நிமிடம் எனக்கு தகவல் வந்துடும். அன்றைய ஒரே நாளில் நீங்கள் என்னை கூகுள் மீட் எனக்கூடிய திரையில் என்னை காணலாம். அதே same time I B C Bakthi dot com இணையதளத்துக்கு போய் என்னை நீங்கள் பதிவு பண்ணியும் பார்த்து கொள்ளலாம். தினமும் காலை எட்டு மணிக்கு I B C Bakthi dot com நம்மளுடைய சேனலில் நம்மளுடைய பேட்டியை பாருங்க. உங்களுக்கு சகல தோஷங்களும் நிவர்த்தியாகும், வாழ்க்கை வளமாகும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.